நீங்கள் எப்பயாவது ஒரு பெரிய மெடிக்கல் பில்லை பெற்றது உண்டா? உங்கள் health insurance claim நிராகரிக்கப்படும் போது குடலில் ஒரு குத்து விழுந்ததா? அச்சச்சோ, இது மிகவும் மோசமான விஷயம். ஆனால் friends, நீங்கள் பேனிக் ஆக வேண்டாம். இது பலருக்கும் நடக்கும். கவலைப்பட வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு அளித்துள்ளோம். இந்த வீடியோவில் health insurance claim நிராகரிக்கப்படுவதற்கான முதல் ஆறு காரணங்களை விவாதித்துள்ளோம். By the end you will be a claim master. உங்களுக்கு தகுதியான கவரேஜுக்காக போராட தயாரா இருப்பீர்கள். எனவே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். உங்க அடுத்த claim பெரிய அளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்வோம். Welcome to my channel L I C Rajkumar. நான் உங்கள் ராஜ்குமார். என்னுடன் தமிழ் லைஃப் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸை ஆராயுங்கள். ரியல் லைஃப் எக்ஸாம்பிளுடன் காம்ப்ளெக்ஸ் டாபிக்ஸ்களை சிம்பிள் ஆக்குகிறேன். உங்கள் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி மற்றும் பீஸ் ஆஃப் மைண்டுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Friends, life insurance, health insurance பற்றிய எல்லா சீக்ரெட்ஸ்களையும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். Let's get started. உங்கள் cashless health insurance claim ஏன் மறுக்கப்படலாம்? Why might your cashless claims be denied? உங்கள் health insurance provider உங்கள் cashless claim reject செய்ய பல ரீசன்ஸ் உள்ளன. கீழே உள்ள சில ஆறு முக்கியமான காரணங்களை பார்ப்போம். நம்பர் ஒன், நெட்வொர்க் இல்லாத ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கப்பட்டால். If treatment is taken in a non network hospital. உங்க இன்சூரன்ஸ் கம்பெனி அதன் நெட்வொர்க்கிற்கு வெளியே உள்ள ஹாஸ்பிட்டலில், அதாவது நான் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் அட்மிட் ஆனால் உங்கள் cashless claim reject ஆகும். ஏனென்றால் யூஸ்வலா with network hospitals every treatment cost are fixed between insurance company and hospitals. Network இல்லாத ஹாஸ்பிட்டல்களில் இந்த செலவுகள் மாறுபடலாம். நம்பர் டூ, அனுப்பப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் இன்கரெக்டாவோ அல்லது இன்கம்ப்ளீட்டாவோ இருந்தால். If the document sent are incorrect or incomplete. Usually cashless claim settlement பெற நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்ஸ் உங்கள் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுமதி கோரி உங்கள் இன்சூரன்ஸ் ப்ரொவைடருக்கு ப்ரீ ஆத்தரைசேஷன் ரிக்வஸ்டை அனுப்ப வேண்டும். ப்ரீ ஆத்தரைசேஷன் ஃபார்ம் கூடவே உங்கள் medical documents including test reports and doctor prescription etcetera. இங்கு இன்சூரர் அல்லது டிபிஏ தேர்ட் பார்ட்டி அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்க்கு அனுப்பப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் இன்கரெக்டாக இருந்தாலோ அல்லது ஏதேனும் டாக்குமெண்ட் மிஸ்ஸிங்கா இருந்தாலோ உங்கள் cashless claim request நிராகரிக்கப்படும். நம்பர் த்ரீ, உங்கள் உடல்நல கொள்கையின் கீழ் உங்கள் நோய் மறைக்கப்படாவிட்டால், if your illness is not covered under your health policy. உங்க health insurance கம்பெனி உங்க health insurance பாலிசியின் கீழ் உள்ள இல்னஸ் மற்றும் மெடிக்கல் கண்டிஷனுக்கு மட்டுமே உங்கள் மெடிக்கல் பில்ஸை செலுத்தும். உங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனியால் கவர் செய்யப்படாத டிசீஸ்க்கு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து இருந்தால் உங்க இன்சூரர் உங்க cashless claim நிராகரிப்பார். நம்பர் ஃபோர், உங்கள் நோய் பிஇடி, அதாவது ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸாக இருந்தால் அல்லது முடிவடையவில்லை என்றால், if your disease is P E D and your waiting period has not ended. Most health insurance plan waiting period பிறகு pre existing disease ஐ கவர் பண்ணும். Pre existing diseaseக்கு ட்ரீட்மெண்ட்காக நீங்கள் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டால், P E D waiting period முடிவடையவில்லை என்றால் உங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனி உங்கள் cashless claim request reject செய்யும். நம்பர் ஃபைவ், உங்கள் ப்ரீ ஆத்தரைசேஷன் ரிக்வஸ்ட் டிலே ஆனால், when your pre authorization request delay, policy holder ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியோட நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்படும் போது குறிப்பிட்ட காலத்துக்குள் உங்கள் ப்ரீ ஆத்தரைசேஷன் ஃபார்ம் ஹாஸ்பிட்டல் அவர்களுக்கு அனுப்ப வேண்டும். ஒருவேளை அவ்வாறு செய்ய தவறினால் உங்கள் cashless claim request நிராகரிக்க இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு உரிமை உண்டு. நம்பர் சிக்ஸ், உங்கள் ரெஜிஸ்டர்ட் டீடைல்ஸ் இன்கரெக்ட் ஆர் இன்கம்ப்ளீட்டா இருந்தால், if your registered details are incomplete or incorrect, உங்கள் claim செட்டில்மெண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு உங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் மற்றும் உங்கள் பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ் தேவை இருக்கும். இது இன்கரெக்டாவோ இன்கம்ப்ளீட்டாவோ இருந்தா இன்சூரர் உங்க claim செட்டில் பண்ண முடியாம போகலாம். அப்படியானால் காப்பீட்டு நிறுவனம் உங்க cashless claim நிராகரிக்கலாம். friends, cashless claim நிராகரிப்புகளின் ஆபத்துகளை தவிர்ப்பதற்கான நாலேஜை இந்த வீடியோ உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி இருக்கும் என்று நம்புகிறேன். ப்ளீஸ் ரிமெம்பர், தயாராக இருப்பது முக்கியம். ரிஜெக்ஷனுக்கான காமன் ரீசன்ஸ் புரிந்து கொண்டு அதற்கான ப்ரோஆக்டிவ் ஸ்டெப்ஸ் எடுப்பதன் மூலம் உங்களுக்கு மிகவும் தேவைப்படும் சமயம் உங்க ஸ்மூத்தர் ஹாஸ்பிட்டலைசேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் உறுதி செய்யலாம். உங்கள் டாக்குமெண்டை ரீவிசிட் செய்ய ஹெசிடேஷன் வேண்டாம். ஏதேனும் கேள்வி இருந்தால் உங்கள் இன்சூரன்ஸ் ப்ரொவைடரை அணுகவும். And finally, stay informed, stay healthy and take care. இது போன்ற மேலும் குறிப்புகளுக்கு லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.